ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி ஸ்பெஷலாக சின்ன தட்டு வடை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நிறைய விதவிதமான தட்டு வடைலாம் செய்ய தெரியும். ஆனால் அந்த சின்ன தட்டு வடைக்கு டேஸ்ட் என்ன தட்டு வடை சாப்பிட்டாலுமே அந்த டேஸ்டே இருக்காது. கடையில் நீங்கள் சாப்பிடுவீங்க பாருங்க பேக்கெட் ஐட்டம்ஸ், அதே மாதிரி டேஸ்ட் இந்த தட்டுவடையில் அப்படியே இருக்கும். இந்த தட்டுவடையில் பார்த்தீங்கன்னா பூண்டு, கருவேப்பிலை, எள்ளு ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக எல்லா பொருளும் சேர்த்துருக்கேன். என்ன மாவு போடணும், என்னென்ன அளவுகளோட போடணும் டீட்டெயில் வேணா மேலே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோஸாக கொடுத்துருக்கேன். இந்த தட்டுவடையெல்லாம் செய்யறது ஈஸின்னு நினைக்கலாம், ஈஸி தான். பட் ஆனால் இதை வேக வச்சு எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அரை மணி நேரத்துக்கு மேலாகும் இந்த தட்டுவடை குக் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு குக் பண்ணீங்கன்னா தான் அந்த தட்டுவடை மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இல்லைங்க, இந்த தட்டுவடை உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்குதோ அவ்வளோ நாளும் அதே கிரன்ச்சினஸ் இருக்கும். அது காரணம் பார்த்தீங்கன்னா வச்சு நம்ம அதை பொரிச்சு எடுக்கிறது தான். ஸோ அதனால ஸ்லோலே வச்சு இதே மாதிரி மெத்தடில் நல்லா கலர் மாறின வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா போதும். சூப்பராக மொறு மொறு தட்டுவடை உங்கள் வீட்லேயே ரெடி. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, தட்டுவடை உடச்சு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு கிரன்ச்சினஸாக இருக்குன்னு. அப்புறம் என்னங்க, வரப்போற தீபாவளி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்பயே செய்ய ஆரம்பிச்சிருங்க. மேல இருக்க ப்ளே பட்டன் மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.